மேய்ப்பர்கள் தங்கள் மந்தையை காத்து கொண்டிருக்கும் பொழுது திடீர்னு ஒரு தேவதூதன் வானத்துல தோன்றி, பயப்படாதீர்கள், இந்த உலகத்திற்கு மிகுந்த சமாதானத்தை சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் பிறந்த நற்செய்தியை அந்த மேய்ப்பர்களுக்கு அறிவித்தார்கள். பாருங்க, நமக்குள்ள உள்ளத்துக்குள்ளாய் ஆண்டவர் பிறக்கும் பொழுது நமக்குள்ளாய் மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். அநேக முறை நம்ம கிறிஸ்துவின் பிறப்பின் நற்செய்தி நம்ம கேட்டிருக்கிறோம். சந்தோஷம் நமக்குள்ள உண்டாயிருக்கிறதா? சமாதானம் நமக்குள்ள உண்டாயிருந்திருக்கிறதா? நம்ம குடும்பத்துக்குள்ள சமாதானம் சந்தோஷமா இருக்கிறதா? அப்படி இல்லைன்னு சொன்னா கிறிஸ்து நம்ம இல்லத்துக்குள்ளே நம்ம உள்ளத்துக்குள்ளே பிறக்கவில்லை. ஆண்டவர் இருக்கிற இடம் சந்தோஷமா சமாதானமா இருக்கும். அப்போ நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம், நான் என் வீட்டாரும் சந்தோஷமா சமாதானமா இருக்கிறோமா? அப்போ சமாதானமா சந்தோஷமா இல்லை என்று சொன்னால் நாம் இன்னும் கிறிஸ்து நமக்குள்ளாய் பிறக்கவில்லை. நாம் கிறிஸ்து.